உண்மையான உழைப்பே வாழ்வில் உயர்வை தரும் என்ற லட்சியத்தோடு எந்த நிலையிலும் நிலை தடுமாறாமல் எதிலும் முதன்மை பெற வேண்டும் என்ற லட்சியம் கொண்ட மேஷத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேச ராசிக்கு மார்ச் மாதத்துக்கு மேல் ஏழரை வர காத்திருக்கிறது. வரக்கூடிய ஏழரை எப்படி இருக்கும் என்றால், பொதுவாக ஏழரை என்றால் விரயச்சனி இரண்டரை வருடம், ஜென்மச்சனி இரண்டரை வருடம், பாதச்சனி இரண்டரை வருடம். உங்க ராசிக்கு பின் ராசியான மீனத்தில் வரும்பொழுது இரண்டரை வருட காலமும், உங்க ஜென்ம ராசியில் வரும்பொழுது இரண்டரை வருட காலமும், உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் வரும்போது இரண்டரை வருட காலமும், ஆக மொத்தம் ஏழரை வருடம் காலம் சனி பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். தற்பொழுது சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருந்து ஒரு சிலருக்கு அசையா சொத்துக்கள் கிடைத்திருக்கும், ஒரு சிலருக்கு சொத்துக்கள் பறி போயிருக்கும். அது ஏன் இரு வகையாக செயல்படுகிறது என்றால், பொதுவாக சனி பகவான் என்பவர் நீதிக்கு சொந்தக்காரர், நேர்மைக்கு சொந்தக்காரர், உழைப்புக்கு சொந்தக்காரர். அவரவர் வாங்கி வந்த வரத்துக்கு தகுந்தபடிதான் அவர் செயல்படுவார். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கிறதோ அதற்கு தகுந்த பலனைத்தான் அவர் வாரி வழங்குவார். பொதுவாக சுய ஜாதகத்தில் எந்த ராசி கட்டமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் எப்படிப்பட்ட ஏழரை வந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் சனி பகவான் இடம்பெற்றிருந்தால் அவர்களும் ஏழரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. யார்தான் ஏழரை பற்றி கவலைப்பட வேண்டும் என்றால், யாருக்கெல்லாம் லக்னத்தில் சனி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் நான்காம் இடத்தில் சனி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பத்தாம் இடத்தில் சனி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்கிறதோ, இவர்களெல்லாம் ஏழரை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இருந்தாலும் கவலைப்படுவதால் எந்த ஒரு விஷயமும் மாறப்போவதில்லை. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகவே. வாழ்க்கையில் எதுவும் ஒரு முன்னெச்சரிக்கையாக தெரிந்து கொண்டால் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் நாம் பேஸ் பண்ணிவிடலாம். அதற்காகத்தான் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறது. இதுவரை அகில உலகத்திலேயே, நம்ம இந்தியாவில் மட்டுமல்ல, அகில உலகத்திலேயே வருமுன் காப்போம் ஒரு திட்டம் ஜோதிட குருவானவர்கள் இதுவரை அறிவித்திருக்கிறார்களா என்றால் நிச்சயம் அறிவித்திருக்க மாட்டார்கள். இயற்கை ஜோதிடம்தான் முதன்முறையாக இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த வருமுன் காப்போம் திட்டம் என்றால் என்னவென்று பிறகு பார்ப்போம். முதலில் இந்த ஏழரை உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் செய்யும் என்று பார்ப்போம். ஏழரையில் முதல் இரண்டரை வருடம் விரயச்சனியாகும். இந்த விரயச்சனி என்பது நாம் எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டோம் என்றால் அந்த விரயத்தை தடுக்க முடியும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவனின்றி அணுவும் அசையாது. அதே போல நம்மளுடைய செயல்களும் எண்ணங்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நாம் எவ்வளோ பெரிய துன்பத்தில் இருந்தும் நாம் விடுபட முடியும். மனித வாழ்வு மட்டுமல்ல, இயற்கை பேசே எப்பொழுதும் வெளிச்சத்தை இருட்டு கவ்வைதான் செய்யும். பகல்ல நாம் எவ்வளோ வேகமாக வேணாலும் ஒரு இடத்தில் நடக்கிறோம். ஆனால் அதுவே கரண்ட் போய்விட்டால் இருட்டில் அந்த காலை எடுத்து வைக்கும் போது அதே வேகத்தில் எடுத்து வைக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக யோசித்து தான் எடுத்து வைக்க வேண்டும். அந்த இருட்டுக்கு எப்படி ஒரு டார்ச் லைட் தேவைப்படுகிறதோ அதே போல வருமுன் காப்போம் திட்டமும் அப்படித்தான் செயல்படும். இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு விரயச்சனியாக வருகிறது. உங்கள் ஆசைகளை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தேவைகளை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். எதையும் கண்மூடித்தனமாக நம்புவதை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்களே முன்னின்று செயல்பட வேண்டும். யாரையும் நம்பி எதுவும் ஒப்படைக்கூடாது. நீங்கள் தொழில் நிறுவனம் வைத்திருந்தால், ஒரு கடை நிறுவனம் வைத்திருந்தால் எப்படியாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு இப்பவே நீங்கள் கேமரா மாட்டிக்கொள்ளுங்கள். கேமராவும் பக்காவாக இருக்க வேண்டும், சாதாரண கேமராவாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நம்பும் நேரத்தில், அசரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். பணத்தை திருடிக் கொண்டால் கூட பரவாயில்லை, உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமரை அவர்கள் தொலைத்து விடக்கூடாது. நீங்கள் வெளியில் சென்ற பிறகு உங்களுடைய கஸ்டமரை உங்களுடைய வேலைக்காரர்கள் சலித்து விட்டார்கள் என்றால் உங்களுக்கு கஸ்டமர் குறைந்து விடுவார்கள். அதனால் கேமரா நீங்கள் போட்டுக்கணும். எப்பொழுதுமே கேமரா செக் பண்ணிக்கணும். இந்த இரண்டரை வருடத்துக்குள் வியாபாரியாக நீங்கள் இருந்தால், வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் வேலை செய்யும் இடத்தில் சிறிது போட்டி பொறாமைகள் ஏற்படும். அதனால் அங்கேயும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். கட்டிட மேஸ்திரி வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேலையை வாங்கிட்டு அந்த வேலையை பெண்டிங் வைத்துட்டு இன்னொரு வேலையை வாங்கி விடுவார்கள். அந்த மாதிரி இனி இந்த இரண்டரை வருடம் நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு வேலை என்றால் அந்த ஒரு வேலையை நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி விட்டு தான் அடுத்த வேலையை நீங்கள் வாங்க வேண்டும். ஏனென்றால் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்பது மற்ற நாட்களிலெல்லாம் உங்களுக்கு எதுவும் சேதாரம் செய்யாது. இந்த ஏழரை வருடத்தில் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு இங்கொரு வேலையும் அங்கொரு வேலையும் நீங்கள் செட் பண்ணும்போது, ஏனென்றால் நீங்கள் பொறுப்பாக ஒரு வேலைக்காரங்களை ஒப்படைத்து விட்டு நீங்கள் அங்கு செல்லும் பொழுது உங்களுக்கு நம்பகமானவர்களே உங்களுக்கு குழிப்பறித்து விடுவார்கள். அதனால் உங்கள் ஆர்டரெல்லாம் முடங்கிவிடும். ஆக விரைச்சனி என்பது மறைமுக எதிர்ப்புகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் இந்த மார்ச் மாதத்துக்குள்ளாவே நீங்கள் சென்று விட வேண்டும். மார்ச் மாதத்துக்கு பிறகு இரண்டரை வருடம் யாரும் புதிதாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது. அப்படி வெளிநாட்டுக்கு புதிதாக நீங்கள் செல்வீர்கள் என்றால் உங்களுக்கு அங்கே போயும் எந்த பிரயோஜனமும் இருக்காது.
உங்களுக்கு சொன்ன வேலையாக ஒன்று இருக்கும், உங்களுக்கு கொடுப்பது ஒரு வேலையாக இருக்கும். அதனால் நீங்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி விடுவீர்கள். அதனால் இந்த மார்ச் மாதத்துக்குள் நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் தாராளமாக சென்று விட வேண்டும். மார்ச் மாதத்துக்கு மேல் நீங்கள் யாரும் இரண்டரை வருட காலம் வெளிநாட்டுக்கு புதிதாக செல்லக்கூடாது. கஷ்டமோ நஷ்டமோ நம்ம நாட்டிலே நம்ம அனுபவித்துக் கொள்ளலாம். அதே போல் கடன் வாங்கி ஒரு தொழிலை செய்யலாம் என்று இருப்பவர்கள் இந்த மார்ச் மாதத்துக்குள் நீங்கள் கடன் வாங்கி கொள்ளலாம். இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. ஏழரைக்கு இன்னும் இவ்வளோ நாட்கள் இருக்கே, ஏன் இப்போவே நீங்கள் வீடியோ போடுறீங்க என்று கேட்கலாம். நமக்கு முன்னே ஒரு மாதத்துக்கு முன்னே நிறைய பேர் ஏழரை பற்றி வீடியோ போட்டு மேஷத்தில் இருப்பவர்களுக்கு இப்பவே குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த பயத்தை போக்குவதற்காகத்தான் இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு வருமுன் காப்போம் திட்டத்தை அறிவிக்கிறது. மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் செய்யக்கூடியவர்கள் ஏற்கனவே சம்பாதித்ததெல்லாம் இழக்கக்கூடிய காலமாக அமையும். இல்லை மார்ச் மாதத்துக்கு முன்னே நீங்கள் எதுவாக கான்ட்ராக்ட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த கான்ட்ராக்ட் எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் கான்ட்ராக்ட் எடுக்கும்போது மிக கவனமாக எடுக்க வேண்டும், தகுதியை அறிந்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதில் நீங்கள் மாட்டிக்கொண்டு விரயம் ஏற்படும். அதீத திறமை கொண்டு ஒருவர் மிக பத்து கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்கள் ஒரு நாலு கான்ட்ராக்ட் எடுத்தால் போதும். நான்கு கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்கள் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தால் போதும். ஏனென்றால் ஒரே முட்டா நாலு படி தாண்டும் போது நம்ம அகலக்கால் வைக்கிறோம் என்று சொல்லுவோம். அது இவ்வளவு நாள் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழரை காலத்தில் அந்த மாதிரி அகலைக்கால் வைக்கக்கூடாது. நான் இது வரைக்கும் ஒன்றுமே சம்பாதிக்கல, நான் இனிமே தான் சம்பாதிக்க போறேன் என்று ஒரு சில மனக்கவலையோடு இருப்பவர்களுக்கும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து ஏழரையாக இருந்தாலும் சரி, பொதுவாக மழை பெய்யும் பொழுது அந்த மழையை யாராலும் நாம் தடுக்க முடியாது. ஆனால் அந்த மழை நம்ம மேல் விழாமல் தடுத்துக் கொள்வதற்கு ஒரு குடையை யூஸ் பண்ணலாம். அதீத மழை ஏற்படும் பொழுது ஒரு ரெயின் கோட் யூஸ் பண்ணலாம். அதே போல் எல்லா விஷயத்திற்கும் ஒரு தற்காப்பு இருக்கிறது. அந்த தற்காப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு தான் இந்த வருமுன் காப்போம் திட்டம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நம்மை நோக்கி எவ்வளவுதான் பூகம்பம் வந்தாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, அதற்கு உண்டான பயிற்சி நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் எதை பற்றியும் நாம் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் உலகம் ஒரு பேர் இயக்கம். அந்த பேர் இயக்கத்தில் அதில் மனித வாழ்வு என்பது ஒரு அற்பமான வாழ்வுதான். ஒரு சில குழந்தைகள் கருவிலே இறந்து விடுகிறது. ஒரு சில குழந்தைகள் ஒரு வயதான பிறகு இறக்கிறது. ஒரு சிலர் பத்து வயதில் இறக்கிறோம், முப்பது வயதில் இறக்கிறோம், அறுபது வயதில் இறக்கிறோம். ஒரு சிலர் நூறு வயது நூற்றி இருபது வயது கூட வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் தொண்ணூறு வயதை தாண்டி விட்டால் அதற்கு மேலே வாழ்வது என்பது நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் இல்லாத ஒரு விஷயம். நமக்கு இன்னொரு துணை தான் தேவைப்படுகிறது. அதே போல் ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம பிறக்கும் போது ஏதுமே அறியாமல் பிறக்கிறோம்.
ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். அதனால தான் மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், மெஞ்ஞானிகளாக இருக்கட்டும், கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்பார்கள். ஏனென்றால் எவ்வளவோ விஷயங்கள் பேர் இயக்கத்தில் மறைந்து கிடக்கிறது. இந்த பிரபஞ்சம் பறந்து விரிந்து ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், நம்மளுக்கு எவ்வளவு தெரியுமோ அதை வைத்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரிந்தவனுக்கு பூலோகமும் சொர்க்கமாக அமையும், புரியாதவனுக்கு சொர்க்கம் கூட நரகமாகத்தான் அமையும். மனித வாழ்வே கற்றலிலும் கற்பித்தலிலும் தான் இருக்கிறது. விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டால் யாருக்கு யாரும் பிரிந்து வாழ தேவையில்லை, யாருக்கு யாரும் துரோகம் செய்ய தேவையில்லை, யாருக்கு யாரும் பொறாமைப்பட தேவையில்லை. ஒரு சாதாரணமாக டூ வீலர் ஓட்டிட்டு போறவர், அவருக்கு எல்லா ரூல்ஸும் தெரிந்திருக்கலாம், அவர் நல்லபடியாக தான் வண்டி ஓட்டி கொண்டு போகலாம். ஆனால் அவர் எதிரில் வரக்கூடியவர்கள் நல்லா ஓட்டுவாரா என்று தெரியாது. இதுதான் இயற்கை பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் நடக்கக்கூடிய இன்சென்ட் ஆகும். இந்த இன்சென்ட்டை கூட தடுக்கும் வண்ணமாகத்தான் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறது. வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைகிறவர்களுக்கு நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, ஏன் இதை சொல்கிறோம் என்றால் நாம் அனைவரும் இனத்தால் ஒருவர், குணத்தால் மட்டும்தான் நாம் வேறுபடுகிறோம். குணம் என்பதுதான் ஒவ்வொருவருடைய பர்சனல் பாக்ஸ் ஆகும். ஆக அவரவர் குடும்பத்திற்கு அவரவர் தான் தலைவர். மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்து பேஸ் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு அறிவிக்கிறது. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடத்துக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து தன்னை எப்படி எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் தற்காத்துக் கொள்வது, மனப்பிரச்சனையாகட்டும் பணப்பிரச்சனையாகட்டும் எந்த ஒரு பிரச்சனையிலும் எப்படி நம்ம டேக் it ஈஸியாக பேஸ் பண்ணுவது என்று அனைத்து விஷயம் உங்களுக்கு கற்பித்து தரப்படும். உங்களுடைய நிலைகளை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். எப்படிப்பட்ட ஏழரை கண்டும் கவலைப்பட தேவையில்லை. அது விரய சனியாக இருக்கட்டும், ஜென்ம சனியாக இருக்கட்டும், பாதச்சனியாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஏழரை கண்டும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தலைக்கு வர்றது தலப்பாவோட போகிற மாதிரி இந்த வருமுன் காப்போம் திட்டம் அமைந்திருக்கும். ஆக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தியை வெளிக்கொண்டு வந்து அவர்கள் இருக்கும் இலாக்காவில், அவர்கள் இருக்கும் டிபார்ட்மெண்ட்டில், அவர்கள் இருக்கும் துறையில், அவரவர்க்குரிய வேலையில் அந்த வேலையை எப்படி ஸ்டடி பண்ணிக்கணும், தன்னுடைய இருப்பிடத்தை எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும், முதலில் தன்னுடைய மனதை எப்படி திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் என விரிவாக்கமாக எடுத்துரைத்து ஒவ்வொரு சாதாரண மனிதனையும் சாதனை மனிதனாக மாற்றுவதற்காகவே இயற்கை ஜோதிடம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைவர்களுக்கு மூன்று விஷயத்தை ஸ்ட்ராங்காக இயற்கை ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கிறது. அந்த மூன்று விஷயம் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க. இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொண்டு வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என சொல்லி உண்மைக்கும் உழைப்புக்கும் உயர்வுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய மேஷத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.